Bigg Boss நிகழ்ச்சியில அடுத்ததா யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த பிரபல காமெடி நடிகர் Sathish அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ரொம்ப ஓப்பனா வந்துட்டு உளறி கொட்டியிருக்காருங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி தற்போது பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தினால் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சி தற்போது தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில யாராவது ஒருத்தர் அழுதுறாங்க, யாராவது ஒருத்தர் பயங்கரமா சண்டை போடுறாங்க. இதனாலேயே மக்கள் அனைவரிடமும் இந்த நிகழ்ச்சியை பார்த்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு பரபரப்பு தொத்திக் கொள்கிறது. இதனால மக்கள் அனைவருமே இந்த நிகழ்ச்சியை ரொம்ப ஆர்வலாக பார்த்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சி தொடங்கின காலத்திலிருந்தே ஆர்த்தி மற்றும் காயத்ரி ரகுராம் இவங்க ரெண்டு பேருமே ஜூலியை தான் வந்து கரை வைத்து தாக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கிடையில பிரபல காமெடி நடிகர் Sathish என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பிக் பாஸ் நிகழ்ச்சியில ஜெயிக்க போறது நம்மளுடைய ஜூலி தான் அப்படின்னு ரொம்பவே திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் ஆர்த்தி மற்றும் காயத்ரி ரகுராம் அப்படின்னு ட்விட்டும் பண்ணியிருக்காருங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி சாதாரண மக்களை விட சினிமா பிரபலங்களையும் அதிகமாகவே தாக்கம் செஞ்சுட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட பாவனா வந்துட்டு என்னால பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்க்காம இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு சினிமா பிரபலமும் இவங்க தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. முதலாக நம்மளுடைய Sathish தான் வந்துட்டு ஜூலி தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏற்கனவே வந்துட்டு வின்னரை முடிவு செஞ்சிருக்கலாம். அந்த விஷயம் நம்மளுடைய Sathish சாருக்கும் தெரிஞ்சிருக்கலாங்க. அதனாலேயே அவர் இப்படியும் சொல்லியிருக்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.